மக்களுக்கு, ஏழைங்களுக்கு, இல்லாதவங்களுக்கெல்லாம் சீமான் நல்லா செய்வார்.
செய்வார்.
பாசத்தில் தான் அவர் பணத்துக்கோசம் யாருக்கிட்ட ஆசைப்பட மாட்டார் அவர்.
சாப்பிடாம தண்ணி இல்லாமல் தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்காண்டி உயிர் விட்டார் அவர் சங்கரலிங்கனார். அவர் பேரை யாருக்குமே தெரியாது இங்கே.
ம்.
ம் ம் ம்.
இவர் வந்தா நல்லாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஏன் நல்லா இருக்கும்ன்றீங்க?
அவர் பர்சனல் விட்டுருங்க. பட் இவங்க பண்றது எல்லாமே இந்த பீச்சிலலாம் சிலை வைக்கிறதெல்லாம் சொல்றாங்க தெரியுமா? அதான் டைரக்ட்டா கேட்கிறாரு பாருங்க.
வேற
சீமா வருவார். அவர் வருவாருன்னு பார்த்தா டம்முன்னு கீழே இறக்கி விட்டுடுறாங்க.
என்ன ஐயா, யார் இறக்கு?
கூட இருக்கிறவங்களே குழுதோன்றாங்க ஐயா, பாவம்.
நம்ம மனசுல இருக்கு.
ம் ம்
ஆனா யாரும் டைரக்ட்டா பேச மாட்டாங்க. ஆனா அவர் டைரக்ட்டா கேட்கிறாரு பாருங்க.
ம் ம் ம்.
அது ஒரு தைரியம் ஒண்ணு இருக்குல்ல. ஆ, ம்.
தைரியம்.
அது விஜய் இருக்கு, இல்லன்னு சொல்ல மாட்டேன்.
இது விஜய் அவர்கிட்ட இல்லையா?
அவர் சிஎம்மா வரும்போது அவர் என்ன பண்றாருன்னு தெரியாது. ஆனா வர்றதுக்கு முன்னாடி இவர் டைரக்ட்டா பேசுறாருல்ல.
அம்மா அவங்கள சொல்லுங்க.
எனக்கு சீமா பிடிக்கும்.
இருமா சொல்லி முடிக்கிறேன். ஒன்று ஸ்டாலின் அவர்கள், இன்னொன்று சீமான் அவர்கள்.
சீமா தான்.
சொல்கிறேன், அதில் உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள சொல்லுங்க. ஒன்று வந்து ஸ்டாலின் அவர்கள், இன்னொன்று சீமான் அவர்கள்.
சீமான்.
என்ன காரணம்?
சீமான் வந்து நல்லா போல்டாக பேசுகிறாரு. நல்லா வந்தாக்கா மக்களுக்கு நல்லா செய்வார்னு நினைக்கிறேன்.
ம்
ஆனால் இந்த ஆட்சியில் வந்து எதுவும் மக்களுக்கு செய்யலை.
செய்யல.
ஆமாம்,
ஆ ஆ ஆ. சீமான் என்னென்ன போல்டா பேசுறாரு?
படி மக்களுக்கு வந்து நல்லா ஒரு தைரியத்தை கொடுக்குறாரு. படி படித்த பசங்களுக்கு நல்லா பகுத்தறிவு நல்லா சொல்கிறாரு.
ம் ம் ம்.
ஸ்டாலின் வந்து எப்படி என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. நல்லா பேசுகிறாரு, ஆனால் பேசுகிற மாதிரி செய்ய மாட்றாரு.
செய்ய மாட்டாரு.
ஆமாம்
அவரும் பேசுறாருல, பொது இளைஞர்களை சொல்றாரு, போதையின் பக்கம் போகாதீங்கலாம் சொல்றாருல்ல.
ஆமாம், போதையின் பக்கம் போகாதன்னு சொல்கிறாரு. அவங்க தான் ஒயின் ஷாப்பே வச்சுருக்காங்க. மக்கள் அந்த ஒயின் ஷாப்பை எடுத்துட்டாக்கா அதர் ஸ்டேட்லாம் வந்து ஒயின் ஷாப்பே இல்லை. நம்ம ஸ்டேட்டில் ஒயின் ஷாப் வச்சுருக்காங்க. ஒயின் ஷாப் எடுத்துட்டாக்கா நல்லா இருக்கும்ல நம்ம நாடு.
எனக்கு சீமா பிடிக்கும்.
இருமா சொல்லி முடிக்கிறேன். ஒன்று ஸ்டாலின் அவர்கள், இன்னொன்று சீமான் அவர்கள்.
சீமா தான்.
சீமான் தான்.
ம்.
என்ன காரணம்?
அவர் நல்லா மக்களுக்கோசம், அவர் பணத்துக்கு ஆசைப்பட செய்யல, அவர் மக்களுக்கோசமே நல்லா பண்ணுவார். அவர் மக்கள் மேலே அக்கறை ஜாஸ்தி அவருக்கு.
ம் ம் ம்.
மக்கள் மேலே கொஞ்சம் பாசம் தான் அதிகம். பணத்துக்கோசம் வரல அவர்கிட்ட, எல்லாரும் பாசத்துக்கோசம் அவர்கிட்ட போவாங்க.
ம் ம் ம். என்ன பண்றாரு அப்படி மக்களுக்காக அவரு?
மக்களுக்கோசம் என்ன பண்ணுறாருன்னா, பண்ணுறவங்கன்னு தானே சொல்கிறோம் நாங்கள். எங்களுக்கெல்லாம் நல்லா செஞ்சுருக்குறாங்க.
ம் ம்.
மக்களுக்கோசம் போராடுவார். மக்களை கஷ்டப்படுறாங்களே அவங்களுக்கு நல்லா செய்யன்னு சொல்கிறாரு.
சொல்றாரு.
இவர் எதுவுமே காதிலே வாங்க மாட்டேன்றாரு மோ ஸ்டாலின்.
யாரு? ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், சீமா வருவார். அவர் வருவாருன்னு பார்த்தா டம்முன்னு கீழே இறக்கி விட்டுடுறாங்க.
என்ன ஐயா, யார் இறக்குறது?
கூட இருக்கிறவங்களே குழுதோன்றாங்க ஐயா, பாவம்.
ஆ ஆ ஆ.
ஆனால் அவர் வருவார்.
அவர் சரியில்லைன்றாங்க கூட இருக்கிறவங்களாம்.
யார் சொன்னாங்க அவர் சரியில்லைன்னு?
அது உண்மை.
என் எதிர்க்க சொல்ல சொல்லு, கழுவி கழுவி ஊத்துறா நல்லா.
ஆ ஆ ஆ.
யார் சொன்னாங்க அவர் நல்ல டைப்பு?
இல்ல கூட இருக்கிறவங்க போறாங்கல்ல, கூட இருக்கிறவங்க போறாங்கல்ல.
ஆ ஆமாம், அந்த பக்கம் இந்த பக்கம் சாஞ்சு பேசுவாங்க.
சீமான் நல்லவர், அவர் நல்லா வருவார். இவர் என்ன ஐயா செஞ்சார்? இவர் இவங்க ஆளுங்களே பெரிய பெரிய ஆள் வரணுன்னுவாங்க. மக்களுக்கு, ஏழைங்களுக்கு, இல்லாதவங்களுக்கெல்லாம் சீமான் நல்லா செய்வார்.
செய்வார்.
பாசத்தில் தான் ஐயா, அவர் பணத்துக்கோசம் யார்கிட்ட ஆசைப்பட மாட்டார். அவர் பாசத்துக்கோசமே அவர்கிட்ட போகிறார்.
ம் ம், ம். அவர் பேசுறதுல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னம்மா?
ஆமாம் ஐயா, அவர் மக்களுக்கோசம் நல்லா பேசுகிறாரு ஐயா.
ம் ம் ம்
வேற என்ன வேணும்? அது போதுமே.
ம்
மக்களுக்கோசம் அவர் எவ்வளோ போராடுறாரு. அது பாதி பேருக்கு தெரியல, பாதி பேருக்கு தெரியும், பாதி பேருக்கு தெரியல. அதுக்கு
ஏன் மக்கள் அவரை வர வைக்க மாட்றாங்க?
ஏன்னா அவர் வந்தான்னா ஆடி பறப்பார், எல்லாம் ஓடி போயிடுவாங்க. அதனால தான் அவர் நேர்மையாக பேசுவார், முதுகில் குத்த மாட்டார்.
ஆ ஆ
நேர்மையாக பேசுவார், நேர்மையாக இருப்பார்.
ம் நேர்மையாக இருப்பார்.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ஆ ஆ அவர் ஒன்று சொல்கிறாரு, என் கட்சி மீ மீட்டிங்க்கு நான் காசு கொடுத்து கூட்டத்தை கூட்ட மாட்டேன் அப்படின்னு. அது உண்மையா?
அதெல்லாம் இல்லை, ஆஹா, காசெல்லாம் கொடுக்க மாட்டார் ஐயா. நம்ம சொல்கிறோமே, அவர் காசுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டார். அவர் அன்புக்கே போகிறாங்க ஐயா.
ஆ அன்புக்கு தான் போகிறாங்க, காசுக்காக போகல.
இதுக்கு மேலே என்ன வேணும்? ஆமாம், காசுக்கோசம் போக மாட்டோம்
ஓட்டு கூட காசு கொடுக்க மாட்டேன்றது இதெல்லாம் நம்புற மாதிரியாம்மா இருக்குது இந்த காலத்தில்.
ஐயா. அது இவரு சொன்னாலும் நைஸ் நைஸாக கவரில் வச்சு கொடுப்பாங்க.
யாரு யாரு ஆ
இவர் அப்படி இல்லையே. அன்பு இருந்தால் போடுங்க, அன்பு இல்லைன்னா விட்டுருங்க அந்த அவர் நேராக சொல்கிறாரு.
சொல்கிறாரு.
அப்புறம் என்ன, இதுக்கு மேலே என்ன ஐயா வேணும்?
ஆ ஆ ஆ ஆ அன்பு இருந்தா
ஆ, சீமா வருவார் ஐயா, அவர் நல்ல மனுஷா. அந்த ஆள் சும்மா நொய்யு நொய்யு நச்சடிக்கிறாங்க கூட இருக்கிறவங்கள. அவர் மேலே வரக்கூடாது, இப்படியே இருக்கணும்னா அவர். ஆனால் அவர் ஒன்றும் பண்ண முடியாது, யாரால ஒன்றும் பண்ண முடியல தானே போட்டி வராங்களே.
முடியாது,
ஆ
யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அவரா?
ஆ ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆ ஆ கூட கூட இருக்கிறவங்களாம் போயிட்டாங்கன்னா மக்களுக்கே தோணும்ல, இவர் சரியில்லை எல்லாம் போகிறாங்கன்னு.
முடிஞ்சால் பார்த்துக்க. அவர் சரியில்லைன்னு சொல்ல, அவங்களுக்கு இப்போ பக்கத்தில் யாருன்னா ஏற்று எதுனா ஏற்றி விட்டு இருப்பாங்க, போயிருப்பாங்க. அவ அவங்களா போகல.
ஆ ஆ
சீமா கிட்டேருந்து யாரும் நவுற மாட்டாங்க. வேணா சொல்கிறேன், அவர் அனுபவத்துக்கு தான் அடிமை.
சரி, நன்றி நன்றிம்மா.
ஓகேவா? பாய். லட்சுமி வேலவன் சொல்லு, போட்டி யூடியூப்பில் போடுங்க.
ஸ்டாலின் அவர்கள், இன்னொன்று சீமான் அவர்கள்.
சீமான்.
சீமான் என்ன காரணம்?
ஆ. என்னங்க விவசாயத்துக்காக நல்லா பண்ணுறாங்க, அதனால அது ஒரு ரீசன் மட்டும்.
ம் விவசாயத்துக்காக.
ஆமாம், கொஞ்சம் நேர்மையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது அவர் ஸ்பீச்சில் சொல்கிறேன்.
ம் ஸ்பீச்சு
ஸ்பீச் ஸ்பீச்சு அவர் பேசுகிறது, அவங்களுக்கு அவங்க சிஎம் பேசுகிறாங்கல்ல, அவங்க பண்ணுறது அவங்க ஓப்பனாக இவர் சொல்கிறாரு, அதனால எனக்கு பிடிக்கும்.
சிஎம் பண்ணுறது இவங்க ஓப்பனாக சொல்கிறாங்க தான்.
பேசுகிறாங்க, ஆமாம்.
வேறு யாரும் இந்த மாதிரி பேசலீங்களா?
வேற விஜய் வந்து இன்டெரக்டாக சொல்கிறாரு, பட் இவர் டேரெக்டாக சொல்கிற மாதிரி இருக்குது.
ஓ, நேரடியாக.
ஆமாம், அதனால எனக்கு இவரை கொஞ்சம் பிடிச்சிருக்கு.
ஆ ஆ ஆ பிடிக்கும். ம் ம் ம்
ம் இவர் வந்தால் நல்லாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஏன் நல்லா இருக்குன்றீங்க?
அவர் பர்சனல் விட்டுருங்க. பட் இவங்க பண்ணுறது எல்லாமே இந்த பீச்சிலலாம் சிலை வைக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க தெரியுமா? அதான் டேரெக்டாக கேட்குறாரு பாருங்க.
டைரக்டா.
பேனா வைக்கிறது, பேனா அது சொல்லிட்டு நிறைய ரீசன் சொல்லும்போது நம்மளுக்கு பிடிக்குது. நம்ம மனசுல இருக்குது, ஆனால் யாரும் டேரெக்டாக பேச மாட்டாங்க.
ம் ம்
ஆனால் அவர் டேரெக்டாக கேட்குறாரு பாருங்க.
ம் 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 தைரியம்.
அது ஒரு தைரியம் ஒன்று இருக்குல்ல. ஆ ம் அதனால் விஜய் இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
இது விஜய் அவர்கள்கிட்ட இல்லையா?
அவர் சிஎம்மாக வரும்போது அவர் என்ன பண்ணுறாரு தெரியாது. ஆனால் வரத்துக்கு முன்னாடி இவர் டேரெக்டாக பேசுகிறாருல.
ஓ, அந்த மக்களுக்காக நேரடியாக பேசணுன்றீங்க.
ஆ அதனால் அதனால் எனக்கு பிடிக்கும்.
ம் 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 வேற என்னென்ன விஷயங்களுக்காக இவர் சீமான் அவர்களை பிடிக்கும்?
வேற என்ன, அதான் அந்த விவசாயத்துக்காக பண்ணுறது. அப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்பீச்சில் கூட இந்த கொரோனா டைமில் வந்து நிறைய பேர் யாரும் நம்ம கடைக்கு போய் ஜுவல்ஸ் வாங்கலை, எதுவுமே வாங்கலை, வெஜிடபிள்ஸ் தான் வாங்கினோம், அரிசிக்காக இது பண்ணோம். மொட்டை மாடியில் வந்து வைக்கலாம், டெரஸ் வைக்கலாம், எல்லாம் வைக்கலாம், பூ பறிக்கலாம். ஆனால் விவசாயம் சாப் ஏதோ ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு.
எத்தனை ஜி வந்தாலும் கஞ்சி அதுவா?
ஆ அந்த மாதிரி ஒரு இது சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கு. அது உண்மை தானே அது. நம்ம கொரோனாக்காக வந்து நம்ம யாரும் ஜுவல்ஸ் வாங்க போகல, அன்றாட தேவை மட்டும் நம்ம அதுதானே பார்த்தோம், ச ஃபுட்டு பார்த்தோம். அப்புறம் நிறைய பேர் டெத்து நடந்தது பாருங்கள், டிப்ரெஷன் தாங்க முடியாமல். அப்போது அது அதனால் எனக்கு அவர் பே ஸ்பீச் நல்லாயிருக்கு பேசுகிறது.
ம் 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 பேச்சு நல்லா இருக்கு.
ம்.
ஓகே. வந்து ஸ்டாலின் அவர்கள், இன்னொன்று சீமான் அவர்கள்.
சீமான்.
என்ன காரணம்?
அவர் பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பேச்சில் என்ன பிடிக்கும்?
பேச்சிலே நம்ம தமிழை பற்றி நல்லா பேசுவார், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன் ஸ்டாலின் அவர்கள் தமிழை பற்றி பேச மாட்டாங்களா?
பேசுவார். அவரை விட சீமான் அவர்கள் வந்து நல்லா சிறப்பாக பேசுவார்.
தமிழை பற்றி என்னென்ன பேசுவாங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஞாபகம் இருக்கா?
தமிழை பற்றி ஈழத்தமிழர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பற்றி நல்லா ப நல்லா பேசுகிறத விட ஒரு தமிழரோட உணர்வை புரிஞ்சு பேசின மாதிரி எனக்கு தெரியுது.
ம்
சிவ மு க ஸ்டாலினோட அவர் கம்பேர் பண்ணும்போது தமிழோட உணர்வையும் அவரோட தமிழரோட மதிப்பையும் அதெல்லாம் கலந்து பேசுன மாதிரி எனக்கு சீமான் அவர்கள் பேச்சு புரியுது. அதனால் எனக்கு சீமான் ரொம்ப பிடிக்கும்.
ம் ஈழத்தமிழர் பிரச்சனை இங்கே எதுக்கு பேசணும்னு ஒன்று இருக்குல்ல?
ஆனால் அவங்களும் எப்படி உடன்படா சகோதரர்கள் தானே அவங்களும், நம்மளும் தமிழர்கள், அவங்களும் தமிழர்கள். தமிழர் அங்கே எதுவும் பண்ணும்போது அவங்களுக்கு எதுவும் பண்ணால் நம்மளுக்கு இங்கே துடிக்க தான் செய்யும். இப்போ நம்ம உடன்பிறப்பு யாராவது இருக்காங்க, தம்பி சகோதரர்கள் யாராவது இருக்காங்கன்னா அவங்கள ஏதாவது பண்ணும்போது நம்மளுக்கும் ஒரு வலி இருக்கும்ல, அந்த வலியை தான் அவர் இங்கே பேசிகிட்டு இருக்கார். அந்த அங்கே நடக்கிறதும் எப்போனாலும் நம்ம தமிழ்நாட்டிலையும் நடக்கலாம்.
ஓ, அங்கே நடந்தது இங்கே நடக்கக்கூடாதுன்ற
நடக்கிறதுக்கு அப்படியும் பேசுகிறாங்க. தம் அவர் சொல்கிறது எனக்கு குறிக்கோள் என்னென்னா, தமிழ்நாட்டை தமிழ் ஆளணும் தாங்க, வேறு எதுவும் சொல்லலை. வேறு வேறு எதாவது அவர் தப்பாக சொல்லலை.
ம். இது ஒரு பிரிவினைவாதமாக இருக்காதா, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணுன்றது?
இல்லை பெரிய ஏன்னா இது உண்மைதாண்ணா, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும். இது இது என்ன பெரிய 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 தானே இருக்குது எனக்கு.
ம் ஏன் வேற யாரும் ஆளக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்படிலாம் இல்லை, நான் ஆளெல்லாம் யாரும் இப்போ எத்தனை வருஷம் ஆள் ஆண்டிருக்காங்க, என்ன பண்ணாங்க நீங்களே சொல்லுங்கள்.
ம்
ஒன்றுமே பண்ணலையே.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் எத்தனை வருஷம் ஆண்டிருக்காங்க, அவங்க அப்பா கலைஞர் அவர்கள் எத்தனை வருஷம் ஆண்டிருக்காங்க, அடுத்து ஸ்டா சின்ன உதயநிதி ஸ்டாலின் வராரு, வரிசைக்கு வந்துட்டே இருக்காங்க. அவங்க தலைமுறை தான் வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன அடுத்து என்ன இல்லை, இப்போ பில்டிங் எல்லாமே கட்டுதாங்க. தமிழ்நாட்டில் போராடின தலைவர்களோ நம்ம சுதந்திரத்துக்காண்டி உ- உயிர் விட்ட தியாகிகளோ நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பேர் வைக்கலாம் ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு. ஒரு இப்போ ஏதோ புதுசாக கட்டுதாங்க, அதுக்கெலாம் எ எதுக்குனாலும் மு க ஸ்டாலின், கலைஞர், உ- உதயநிதி ஸ்டாலின் அவங்க அவங்க பேரையே அவங்க குடும்பத்தோட பேரையே வச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கே எப்படி தோணுது?
ம்
அந்த மாதிரி தான். வேறு தமிழ்நாட்டில் சாதிச்சவங்க நிறைய பேர் இல்லையா?
தமிழர்கள் தலை
இப்போ தமிழ்னு பேர், நம்ம தமிழ்நாட்டுக்கு பேர் வச்சவர் உயிர் விட்டார். எத்தனை முப்பது நாள் உண்ணாவிரதம் இருந்து சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்து உயிர் விட்டார். அவர் பேர் வைக்கலாம். அவர் பேர்னா இங்கே நிறைய பேருக்கு யாருக்குன்னே தெரியாது.
சங்கரலிங்கனார் சொல்கிறீங்களா?
ஆ ஆ வ- சாப்பிட்டு சாப்பிடாம தண்ணி இல்லாமல் தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்காண்டி உயிர் விட்டார் அவர் சங்கரலிங்கனார். அவர் பேரை யாருக்குமே தெரியாது இங்கே.
ஸ்டாலின்.
ஸ்டாலின். என்ன காரணம்?
அவரோட ஆட்சி நல்லா இருந்தது. அதனால் இவருக்கு இன்னும் எதுவும் சான்ஸ் கொடுத்துருந்தா ஒரு வேளை இவரை பிடிச்சிருக்கலாம்.
யாரு?
சீமானுக்கு.
ஓகே.
ஸோ அதனால் நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குறது இந்த ஆட்சி தான், டிஎம்கே ஆட்சி. அதனால்.
ஆ, இவரும் தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறார்ல மக்களுக்காக.
இல்லை, இவரோட பேச்செல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் செயல்படுத்துறதுக்கான சான்ஸ் கொடுக்கல, அவ்வளோதான்.
ம் ம்.
கொடுத்துருந்தா ஒரு வேளை பிடிச்சிருக்கலாம்.
ஓ, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாதான் பிடிக்குமா பிடிக்காதான்றது பார்ப்பீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே.
யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தா தானே அந்த பொறுப்பில் அவங்க கரெக்டாக இருக்காங்களான்னு தெரியும்.
ம் ம் ம்.
அது இல்லாமல் நம்ம சொல்ல முடியாதுல்ல அவங்க எப்படி ஆட்சி பண்ணுறாங்கன்ட்டு. அதுதான்.
ஓகே, நன்றி நன்றி.
சரி, ஓகே, thanks.